நாடு குச்சிமலை சார், குடங்குமலை சார்.
ஏன்டா அங்க போய் நின்ன?
குச்சிமலை.
குச்சி மலை.
குடங்குமலை.
என்னது?
எங்க சார்?
ஆ, குச்சி மலை, குடுங்க மலை உங்க இருந்து.
ஆமா சார். ஆ சார். மக்கால.
வருங்காலம்.
ஆ சார். பனிக்கால.
நிகழ்காலம்.
செல்கால சார்.
செல்காலம்.
மூணு காலம் சொல்லுங்க சார்.
மூணு காலம் சொல்லுவா. சரி, எல்லாம் தெரியும் உனக்கு. இங்க வா, என் கைய பார்த்து என் பொண்டாட்டி இந்நேரம் எங்க பார்த்துக்கிறான்னு சொல்லு.
சார், சொன்னா தப்பா நினைக்க மாட்டேன் சார்.
நான் தப்பா நினைக்க மாட்டேன்.
தப்பா நினைக்க மாட்டேன். ஆ சார்.
என்ன பண்ற? என்ன பண்ற?
ஆ சார். ஆ சார், சொன்னா தப்பா நினைக்க மாட்டேன்.
சொல்லு, சொல்லு பாரு.
உங்க ஊர் சார்?
எங்க ஊரு பாரு.
இப்ப ரேக ஓடுது சார்.
அது யாருக்குமே தெரியாதும்மா அது.
ரேக ஓடுதா?
ரேக ஓடுது இல்லையா? ரேக ஓடுது.
உங்க ஊர் சார்?
எங்க ஊரு
மாத்தூர் சார்.
ஆப்பா, மாத்தூர்.
பாத்தூம்பு சார். ஆ சார், இப்போ உன் பொண்டாட்டி சார்.
என் பொண்டாட்டி இந்நேரம் எங்க பார்த்துக்கிறான்?
எதிர் வீட்டு சாமி கிஷோர் இருக்காரு சார் அவங்க.
எங்க கிளம்புத? ஏ பெரியம்மா, ஏ பெரியம்மா, எங்க போற? பேக் எடுத்துங்க.
ஆ சார், உன் ஃப்ரெண்டு கிஷோர் இருக்காரு.
என் ஃப்ரெண்டு, ஆமா.
எதிர் வீட்டுக்காரன்.
எதிர் வீட்டுக்காரன்.
அவங்க கூட படுத்துட்டு இருக்காரு சார்.
என் பொண்டாட்டி எதிர் வீட்டுல படுத்து கிடக்குறான்.
உங்க அக்கா நல்லா இருக்குதா?
படுத்து கிடக்கட்டுமா? எனக்கு வேலை மிச்சமா போச்சு.
உங்க அக்கா நல்லா இருக்குதா?
எங்க அக்கா நல்லா இருக்கிறாங்க.
மத்தியில தான் இருக்குது.
வீட்டுல தான் இருக்கிறாங்க.
ஏன் ஆம்பளை விட்டு போல?
தாலி எடுத்துட்டா.
ஆசாமா மருந்து கொடுத்து சார்.
மருந்து குடிப்பேன்.
மருந்து கொடுத்தா உடனே போயிடு சார்.
ஓ. கூட கூட்டி வைப்பா.
ஆமா சார். கூடாத குதி வைப்பா சார்.
எனக்கு ரொம்ப நாளா, சரி, சரி. அம்மா, எனக்கு ரொம்ப நாளா வயிற்று வலி, வலி.
ஓ. ஐயோ சார். ஐயோ.
எனக்கு ரொம்ப நாளா தீராத வலி.
ஆ சார், ஓத்துக்கோ.
வயிற்று வலி.
ఇక్కడ రాడా. தூக்கு சார். இரும்பு அப்புறம் தான் சொல்ல சொல்ல ராடுங்க சாமி. ஆ சார், தூக்கு சார்.
ஆ, சி. என்ன பண்ண போறோம்?
அவ குஞ்சு பாக்க போறேன் சார். குஞ்சு.
குனிஞ்சு.
சாமி அசிங்கப்படுத்துறேன். ஆ சாமி, இப்படி திரும்ப.
அப்பெல்லாம் காமிக்க முடியாது. ஆ, சரி.
சாமி மூடி பண்ணு.
சரி, பாரு.
ஆ சாமி,
அம்மா, என்ன ஆச்சு?
குறுப்புச்சு வாங்க.
அம்மா, ரொம்ப நாளா வலிக்குதும்மா.
இது குறுப்புச்சு வாங்க சாமி. இது பவாச கட்டது காட்டு சாமி.
என்னடா நிறைய ஆகுது
இது ஓழாம் பார்த்த புள்ள.
மோளம் பத்த பிள்ளை ஒண்ணு.
ஆ சார், இதுக்கு வயிற்று கஷ்டப்பட்ட.
ஆ, வைத்தியம் வேணும்.
வாத்து வேணும்.
வயிற்று வலி வைத்தியம்.
வைத்தியம்.
வைத்தியம் சொல்லுமா.
ஆ சார்.
ஆ ஆ, குச்சி குச்சி ஓத்தாக்கி.
ஏன் சார்?
ஆ.
ஆ சார்.
ஆ.
கற்கோய் கற்கோய்.
ஆ, கருப்பு கோழி ஒண்ணு.
ஆ.
ஆ.
கோழி எடுத்தா சாமி.
ஓ, அந்த வயிற்று வலி போகணும்னா ஆ, கோழி கோழி.
அந்த ஓழி ஒண்ணு குடிச்சா சாமி. கோழி.
கோழி.
பழக்கணே.
ஆ ஆ.
பழக்கணே பழக்கணே.
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்.
அது நல்லா தடவிக்கு சாமி.
ஓ, அந்த கோழி மேல விளக்கெண்ணெய் நல்லா தடவணும்.
தடவி சாமி.
சரி.
நல்லா வாயா போல.
ஓ, வாயை பொழக்கணும்.
லொடக்குன்னு முழுங்கு.
அந்த கோழி எண்ணெய் தடவி முழுங்கணும்.
முழுங்குன்னு வச்சு சார்.
ஆ.
இந்த கோழி போய் இந்த கூர்ப்பச்சு பொறிக்கும் சார்.
ஓ, அந்த புழு இருக்குது, புழு இருக்குது, நின்னுடும்.
அந்த கூர்ப்பச்சு போய் பொறிக்கணும் சார்.
சரி, பொறிக்கிடுது. இங்க வா.
வைத்தியம் சரியா போச்சு.
சரி, இங்க வா. அந்த கோழி வெளில வரணுமே. இங்க வா.
ஆ சார்.
சரி, இப்ப அந்த கோழி உள்ள போய் புழுவெல்லாம் சாப்பிட்டுச்சு.
இந்த கோழி போய் இந்த கூர்ப்பச்சு பொறிக்கணும்.
உள்ள கோழி இருக்குது, அது எப்படி வெளியே வரும்?
ஓ ரசாத்தி, இது கேக்குது.
ஓ மல்லிகா.
ஓ.
ஓ.
ஏய், அது கேக்குது.
அதுக்கு
ஆ கருப்பு தோடா. ஆ கருப்பு தோடா.
கருப்பு.
கருப்பு தோட்டம்.
கருப்பு தோட்டம்.
ஆ கருப்பு தோட்டம்.
கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டம்.
ஆ சாமி, யா என்ன சாமி?
ஆ, கரும்பு தோட்டம்.
கற்பனை.
காட்டு பூனை.
ஆ கற்பனை.
ஆ, காட்டு பூனை.
கற்பனை பிடிச்சிக்கு சாமி.
காட்டு பூனை புடிச்சிக்கணும்.
பழக்கடை தடவு சாமி.
காட்டு பூனை.
நல்லா வாழ வாழன்னு தடவணும் சாமி.
ஓ, பூனை மேல.
ஆ சாமி.
சரி.
நல்லா புடிச்சிக்கு சாமி.
பூனையா?
ஆ.
ஆ.
மாயா தரு.
வாயை திறந்து.
லோட கிருமுழுங்க சாமி.
ஓ, பூனை முழுங்கிடணும்.
அது படுக்கிற போய் கோய் பிடிச்சிக்கு
ஓ, சாபாஷ். சரிங்க வா.
எப்படி வாய்த்தோம்?
சரி, அந்த பூனை போய் கோழியை பிடிச்சிக்கிச்சு.
நான் கடிச்சிடுவேன்.
ஆ, நான் செத்துருவேனே.
ஓ சார்.
ஆ,
அப்பா பூனை உள்ள போன செத்துருவாங்களா?
ஆமா.
அதுக்கே வாய்த்தோம்.
அந்த பூனை எப்படி வெளில வரும்?
ஏமா கூதாரி பட்டு.
கூட்டியாரி பட்டிடியா?
ஆ சாமி.
கூட்டேரி பட்டு.
లేదు.
ஆ.
கூதாரி பட்டு.
ஆ, கூட்டியாரி பட்டுனா.
ஆ சாமி ஏதோ.
நான் சொல்றேன் விடு.
ஆ நாய் ஓத்த கிழமை சாமி.
ஞாயிற்றுக்கிழமைடியா.
நல்லா நாய் ஓத்த கிழமை எடுத்து
ஞாயிற்றுக்கிழமை.
ஆ சாமி பேச்சு பார்க்க சாமி.
சரி, ஆ.
பேச்சு பிதியில.
சரி.
ஆ சாமி. ஆ காணா ஓத்த கிழமை சாமி.
காணாங்கத்த கருவாடு.
அது எடுத்துக்கு சாமி.
சரி.
நல்லா சுட்டுக்கு சாமி.
சரி.
நல்லா குஞ்சுக்கு நேரம் எப்படி வந்து தொங்கு தொங்க விட்டுரு சாமி.
அந்த கருவாடை.
இந்த சூத்துக்கு நேரம் மடக்கி சொருவிக்கு சாமி.
ஓ, சொருகிக்கணும்.
இந்த வாசலுக்கு படுக்க வந்து
ஓ, ஆ, அப்ப சாப்பிட்டாவது வந்துரும். சரி, உள்ள இது இருக்குது.
அதான் வந்துருமா அப்புறம் போய் சாமி. இது வரைக்கும் கிடைக்காத நானு.
அது வரைக்கும் நான் சாவாத இருப்பேன்.
ஆ சாமி விடு. நான் யாரு உனக்கு தெரியாது.
சரி.
நான் யாரு?
யாரு?
அது உனக்கு தெரியல.
ஆ.
இவன் சட்டி கூற.
ஆக்கலத்தில் படுத்த பிரம்மா விஷ்ணு ருத்திரன் அப்படி சொல்ல முடியாது.
ஆக்கலைத்தல் படைத்தல் ருத்திரன் சொல்லும்படியான
இந்த ருத்திரனுக்கு இடமாகத்திருக்கக்கூடிய கைலாயத்தில் இருக்க முடியாத உமா பார்வதியான
ஆமா. டேய்! உமா பார்வதி சொல்றீங்க. உமா பார்வதி உங்களுக்கே இந்த வேடம்
உமா பார்வதியான அதை கேட்கிறேன்.
ஆமா.
அதான் இருக்க முடியாத யாரு?
யாரு?
கண்டா சூரன், முண்டா சூரன், ஆனா முண்ட
கண்டாசூரன், முண்டாசூரன், முண்டாசூரன்.
ஏற்கனவே யாரிடம் வரம் பெற்றான்?
யாரிடம்?
பிரம்மதேவனிடம் வரம் பெற்றான்.
பிரம்மதேவர் வரம் பெற்றார்.
யாராலும் அடையக்கூடாது.
யாராலும் சாகக்கூடாது.
அப்படி வரத்தை பெற்றான்.
பெற்றான்.
ஒண்ணு மாதிரி ஆம்பளை தானே நீ?
ஆமா, ஆம்பளைதான்.
சொல்லு, வேகமா சொல்லு.
நான்
அவனுக்கே சந்தேகமா இருக்கு.
இது எனக்கு சந்தேகம் இல்ல.
அப்ப தப்புன்னு சொல்ல ஆம்பளைன்னு.
இந்த கம்பெனிக்கே சந்தேகமா தான் இருக்கு. ஆம்பளையா போட்ட மாதிரியான.
டேய், கம்பெனிக்கு சந்தேகம் இருக்குல்ல, உனக்கு இருக்கக்கூடாது.
சரி சரி, ஆம்பளை தான்.
விஜயகுமார்.
சரி விடு. உனக்கு இப்ப ஐடென்டி கார்டு வேணுமா?
எதுக்குடா போட்ட மாதிரினா?
ஆம்பளை டேய்,
அம்மா சங்கத்துல பேர் இருக்குது எனக்கு.
ஜெயம்மா சொல்லிச்சு.
என்ன சங்கத்துல?
என்ன சங்கம்?
போட்ட மாதிரி சங்கத்துல.
அப்படி இருக்கும் தருவாயில் இந்த பிரம்மனிடம் வரம் பெற்றார்.
வரம் பெற்றார்.
ஏன் உங்களை மாதிரி ஆடவருக்கு ஒண்ணு மாதிரி ஆடவர் கையால் இருக்கக்கூடாது, யோனியின் வழியில் பிறந்த எவராலும் அழியக்கூடாது.
ஏன் ஏன் சரி, என்ன மாதிரி ஆடவர் கையில் இருக்கக்கூடாது. ஆமா ஆமா.
அப்படி சொன்ன உடனே ஏன் அவன் வரத்திற்கு கண்டிப்பா தக்க பதில் உரைக்கணும்.
ஏன் வரத்திற்கு பதில் உரைக்க வேண்டும்.
அதனால இவனை கொல்ல வேண்டும், இவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும்.
அதனால கொல்ல வேண்டும், புத்தி புகட்ட வேண்டும்.
அதனால் இந்த உருவத்தை மாற்றி இப்போ கைலாசத்தில் இருக்கக்கூடிய பரமனாகப்பட்ட ஒரு குறி உரைக்கக்கூடிய பெண்ணா இப்ப வந்திருக்கு.
மாற்றி ஆமா. ஓ, மாயக்குறிச்சே வந்துக்கிறீங்க.
ஆமா.
சரி.
அப்படி இருந்தால் தபார் இந்த தினமாகப்பட்டது.
ஆமா. ஆமா.
நாங்க எங்க போகிறோம்?
எங்க எங்க போகணும்? எங்க போகணும்?
அதோ இருக்க முடியாத கண்டா சூரன் அவனை பார்க்க வேண்டும்.
கரிமலை பார்க்க வேண்டும்.
வணங்க முடியாத தெய்வத்தை விட்டு போகலாம் முடியாது. ஆட்டக்காரி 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 அருள்தராய் அம்மா,
ரெடி ஆகலாம்.
நீ அருள்தராய் அம்மா, எனது அருகில் வாயம்மா. ஆட்டக்காரி ஆட்டக்காரி எம் அருள்தராய் அம்மா, நீ அருந்தராயம்மா, எங்கள் அருகில் வாயம்மா. கட்டக்காரன் கண் கொடுத்தான், கந்தனுக்கு வேல் கொடுத்தான். கட்டக்காரன் கண் கொடுத்தான், கந்தனுக்கு வேல் கொடுத்தான். எம வேல் கொடுத்தாயோ, அசுரர வேற அறுத்தாயோ. எம வேல் கொடுத்தாயோ, அசுரர வேற அறுத்தாயோ. தோட்டக்காரன் உயிர் போகாமல், ஐயா, தோட்டக்காரன் உயிர் போகாமல் துணை இருந்தாயோ, நீ துணை இருந்தாயோ, உன்னை தொழுதேன் வாராயோ. ஐயா, துணை இருந்தாயோ, உன்னை தொழுதேன் வாராயோ.
ஆட்டக்காரி, ஆட்டக்காரி, அருள் தராயம்மா, அருள் தராயம்மா, எங்கள் அருகில் வாயம்மா, அருள் தராயம்மா, எங்கள் அருகில் வாயம்மா.
காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி நீ அம்மா.
காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி
காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி நீ அம்மா, விசாலாட்சி நீ அம்மா, உந்த காட்சி தாரம்மா. விசாலாட்சி நீ அம்மா, உந்த காட்சி தாரம்மா. ஐயா, நீண்ட விடலக்கு விடும் எம்மா, நீ ஆண்ட மதுரையில. ஐயா, நீ ஆண்ட மதுரையில நீராடி புவனம் உமது ஆலயம், அது உமது ஆலயம்.
அதுவே ஓட்டேரி பாளையம், அது உமரையாலயம், அமர்ந்தா பெரிய பாளையம். பாட்டு பாடு ராமலிங்கம். எப்பா பாடி வைத்த புவனமங்கம். ஐயா பாட்டு பாடு ராமலிங்கம், பாடி வைத்த புவனமங்கம். காட்டு வழி தங்காலா கல்லாங்குப்பாமா, அவர் கல்லாங்குப்பாமா, ராமசாமி தமிழுக்கு.